ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நான் வந்து அந்தமான்லேருந்து சென்னைக்கு வந்திருக்கோம். வந்துட்டு நாங்கள் முத முதல்ல திருப்போரூர் முருகன் கோயிலுக்கு வந்திருக்கோம். போனோடனே என்ட்ரன்ஸில் இந்த மாதிரி குளம் இருக்குது. இந்த குளத்துல கால் நனைச்சிட்டு தண்ணியை தலையில் தெளிச்சிட்டு இந்த விநாயகரை வழிபட்டுட்டு அடுத்ததாக முருகனை பார்க்க நம்ம உள்ளே போகிறோம். உள்ளே போகும்போது அங்கே விநாயகர் இருக்கார். அவரையும் வணங்கிட்டு விளக்கு போடுறவங்க விளக்கெல்லாம் வாங்கி விளக்கு ஏற்றுறதுக்கு தனி இடம் இருக்குது. அப்புறம் கொடிமரம் இருக்குது. கொடிமரத்துக்கு பக்கத்தில் இந்த அர்ச்சனை சீட்லாம் கொடுக்குற இடம் இருக்குது. இதுக்கு மேலே உள்ளே அலோவ் பண்ண மாட்டாங்க அப்படின்னு போட்டிருந்துச்சு போர்டு. அதனால வீடியோ எடுக்க முடியல. அதுக்கப்புறம் நாங்கள் உள்ளே போய் சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு இந்த சாமிக்கு தான் வந்து அர்ச்சனைலாம் பண்ணுனாங்க. இது வெளி தோற்றம் எப்படி இருக்குது, ரொம்ப நல்லா இருக்குதுல்ல. அப்புறம் இந்த கோயிலில் விசேஷம் வந்து விருட்சகம் விருட்சம் என்னன்னா வன்னி மரம் தான் ஸ்பெஷலு. இந்த வன்னி மரத்தில் என்ன ஸ்பெஷல்னா இதில் வந்து மரப்பள்ளி இருக்காம். பள்ளி, அந்த பள்ளிலாம் வீட்டில் கத்தும்ல, அந்த மாதிரி மூணு பள்ளி இருக்குது. அந்த மூணு பள்ளியை நம்ம பார்த்தோம்னா அது வந்து பகவான்கிட்ட நம்ம வந்ததா சொல்லுமா, நம்ம வேண்டுதலையே நிறைவேற்றி வைக்குமா அப்படின்னு சொல்லி ஒரு ஐதீகம் இருக்குது. அதனால நாங்கள் எல்லாரும் அந்த மூணு பள்ளியை போய் பார்த்தோம். இந்த எங்கள் வீட்டுக்காரர் காமிச்சிட்டு இருக்கிறாரு மூணு பள்ளி இருக்கிற இடத்த ஒன்று ஒன்றா எல்லாரும் பார்த்தோம். ரொம்ப சந்தோஷம். நாங்களும் வேண்டுதல்லாம் வேண்டிட்டு இந்த இந்த இடத்துக்கிட்ட இருக்குது. இந்த பாருங்க, நல்லா பார்த்தீங்கன்னா தெரியும். இந்த இடத்துக்கிட்ட அந்த மரத்தோடையே சேர்ந்து இருக்கு, மரம் மாதிரியே இருக்கும் அந்த பள்ளி. அதனால நல்லா உத்து பார்த்தீங்கன்னா தெரியும் இந்த பள்ளி இருக்கிற இடம். நான் நீங்களும் வேண்டுதலை வச்சுக்கோங்க, நிறைவேறும் கண்டிப்பாக. திருப்போரூர் முருகன் அருளால் உங்கள் வேண்டுதல் நிறைவடைய வாழ்த்துக்கள். அப்புறம் இது பார்க்குறதுக்கு ரொம்ப அதிசயமாகவும் வியப்பாகவும் இருந்துச்சு. அதனால தான் இதை நான் வீடியோ எடுத்தேன். அதுக்கப்புறமா நாங்கள் சாப்பாடெல்லாம் கொண்டுட்டு வந்திருந்தோம். அதெல்லாம் வாங்கி எல்லாரும் உட்காந்து சாப்பிட்டுட்டு அங்கே நிறையா கல்யாணம் காது குத்துலாம் நடந்துச்சு. அதெல்லாம் பார்த்தோம். அப்புறம் கோயில் பிரசாதமாக நாங்கள் புளியோதரை வாங்கி அதையும் ஷேர் பண்ணி எல்லாரும் சாப்பிட்டோம். அப்புறம் நல்லா இருந்துச்சு. நல்லா பார்த்துட்டு வந்தோம். உங்களுக்கும் வாய்ப்பு கிடைக்கும் போது திருப்போரூர் முருகனை பார்த்துட்டு வாங்க. அவரோட அருளால் உங்களுக்கு எல்லா நன்மைகளும் கிடைக்கும். Thanks for வாட்சிங். அடுத்த வீடியோவில் நான் சந்திக்கிறேன்.